மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை பிரகடன வெளியீட்டிலே கலந்து சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட குழு உறுப்பினர்களே, நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திஜீவிகளே, மலையக மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கின்ற இளைஞர்களே, மக்களை, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் காலத்திலே ஒரு தரப்புக்கு எதிராக பிரச்சாரம் செய்து மக்களுடைய வாக்குகளை பெற்று, பிறகு தேர்தல் காலத்திலே, இந்த தேர்தல் காலத்திலே அதுக்கு முற்றுமுழுதாக அந்த மக்களுடைய ஆணைக்கு அல்லது அவர்களுடைய விருப்பத்துக்கு நேரெதிரான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச போன்ற தரப்புகளோடு பல அரசியல்வாதிகள், குறிப்பாக மலையகத்திலே மலையக அரசியல்வாதிகள், முஸ்லிம் அரசியல்வாதிகள், சிங்கள அரசியல்வாதிகள் என பல தரப்பும் அங்கும் இங்கும் தாவி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்த்து வந்திருக்கின்றோம். அது கண்டியிலே வேலுக்குமாராக இருக்கலாம், ஏற்கனவே பதுளையிலிருந்து தாவிய அரவிந்தகுமாராக இருக்கலாம், வடிவேல் சுரேஷாக இருக்கலாம், மறுமுனையிலே இங்கு செந்தில் தொண்டமான், ஜீவன் தொண்டமான் போன்றவர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லாரும் இந்த ஒரு வகையான ஒரு புதிய ஒரு இன்னும் நான் நினைக்கிறேன் ஓமோ நியாண்டதால் கால ஒரு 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 வளர்ச்சியின்மையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களை, இந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம். ஆகவே எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணி இது தொடர்பாக பேசியிருக்கிறது. மக்களுக்கு பொறுப்பற்ற அரசியல்வாதிகளாக தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலைமையை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் ஏற்கனவே தோழர்கள் குறிப்பிட்டது போல இந்த பிரதிநிதிகள் மக்களுக்கு பொறுப்பு சொல்லவில்லை என்று சொன்னால், அவர்கள் சரியாக தங்களுடைய வேலை திட்டங்களை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், மக்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை திருப்பி அழைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முறையை முதல் முதலாக நாங்கள் மிக வெளிப்படையாக நாட்டு மக்களிடம் பேசி வந்திருக்கின்றோம். இதை எந்த அரசியல்வாதிகளும் எந்த அரசியல் கட்சிகளும் பேசுவதற்கு மிக ஒரு பயந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாங்கள் பேசி வந்திருக்கின்றோம். காரணம், அவர்களுடைய வாழ்வாதாரம் இதனால் பாதிக்கப்படும் என்பதனால் அவர்கள் பேசவில்லை என்பது நாங்கள் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பல தோழர்கள் சுட்டிக்காட்டியது போல மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். மலையக மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கான நேரம் இல்லை. இருந்தாலும் அந்த தேசிய இன அபிலாஷைகளை வென்றெடுப்பதன் மூலமாக, இன அங்கீகாரத்தின் மூலமாக அவருடைய சிவில் உரிமைகள், அடிப்படை உரிமைகள், நிர்வாக ரீதியாக அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள், கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள், சுகாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். இவை அனைத்துக்கும் ஒட்டுமொத்தமாக அந்த மக்களுடைய அபிப்பிராயங்களை பெற்று நாங்கள் தீர்வை நோக்கி முன்னேற வேண்டிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அந்த தேசிய இன அங்கீகாரத்தோடு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய தேசிய மட்ட கொள்கையை உருவாக்கக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை மக்கள் போராட்ட முன்னணி இந்த கொள்கை திட்டத்திலே முன்மொழிந்திருக்கின்றது. அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, அதே நேரம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய அரசு ஆட்சியாளர்கள் இந்த அரசு வேறு அரசுகளுடைய அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்ய மாட்டார்கள். இவர்கள் அது மருந்தாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், எதையுமே தனியார் பெரிய வணிகர்களோடு மாத்திரம், அதானி அம்பானி இது போன்ற அந்த மாதிரியான பெரிய ரேஞ்ச் உள்ளாக்களோடு தான் நாங்கள் எங்களுடைய ஆட்சியாளர்கள் கொடுக்கல் வாங்கலை செய்வார்கள். அப்ப இதற்கு மறுமுனையிலே உங்களுக்கு தெரியும், இந்த பொருளாதார நெருக்கடி காலத்திலே சொன்னார்கள், இந்த தேயிலை எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு அதுக்கு பதிலாக எரிபொருளை தருகிறோம். அதை நாங்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. நீங்கள் இப்போ உங்க கைவசம் இருக்கிற ரூபாயை தாருங்கள், பிறகு உங்களுக்கு நாங்கள் எரிபொருள்களை தருகிறோம், பிறகு உங்களுக்கு எப்பயாவது டொலர் கிடைக்கிற நேரம் எங்களுக்கு திருப்பி தாருங்கள் என்று கூட அந்த காலத்திலே பேசப்பட்டது. ஆனால் அதெல்லாம் நாங்கள் கருத்தில் கொள்வதில்லை. காரணம், எங்களுக்கு நாங்கள் பெரிய நிறுவனங்களிடம் பெற்று அந்த உலக சந்தையிலே போற விலைக்கு அதிகமாக நாங்கள் பெற்று பிறகு கொமிசையும் பெற்று அதிலே எங்கள் ஆட்சியாளருடைய குடும்பத்தையும் பரம்பரையும் வளர்க்கின்ற அந்த அரசியல் கலாச்சாரமே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு மாறாக நாங்கள் வெளியேற வேண்டும். அதே நேரத்தில் 100 பில்லியனுக்கு மேற்பட்ட கடன்களை வாங்கி குவித்திருக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. இந்த கடன்கள் தொடர்பாக, இந்த வட்டி தொடர்பாக மீளாய்வு செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அதே நேரத்திலே தொடர்ந்து இந்த IMF வேலை திட்டங்களோடு பயணிக்க முடியாது. இந்த தேர்தல் காலத்தில் இந்த அரசியல்வாதிகள் மிக அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே அரச நிறுவனங்கள் இப்பொழுதே விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது இன்னும் எதிர்காலத்திலே இருப்பது அனைத்தையும் விற்கின்ற நிலைமைக்கு மிக வேகமாக ரணில் தரப்பு முயன்று கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அரச ஊழியர்கள் வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலைமை எதிர்காலத்தில் இருக்கின்றது. மிக மோசமான, உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கு மேல் நீங்கள் வீடுகளை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த வீட்டுக்கும் டேக்ஸ் கட்டக்கூடிய நிலைமையை IMF நிபந்தனைகள் இன்று மக்கள் மத்தியிலே சென்றடைந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில், ஆகவே இது தொடர்ந்து தேர்தலுக்கு பிறகு முற்றுமுழுதாக மக்களுடைய வயிற்றையும் மூளையையும் தாக்க இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அதற்கு எதிராக நாங்கள் பேசுகின்றோம். ஆகவே தான் நாங்கள் IMF-க்கு எதிரான வேலை திட்டத்தை வைத்திருக்கின்றோம். உற்பத்தி பொருளாதாரத்தை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் பேசுவதில்லை, அவர்கள் பேசப்போவதும் இல்லை. ஆகவே உற்பத்தி பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு மக்கள் பங்கேற்பு பொருளாதாரத்தை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதன் பால் அணிதிரளுமாறு நாங்கள் அனைத்து உழைக்கும் மக்களிடமும் கேட்டுக்கொள்வதோடு, ஏற்கனவே தோழர்கள் சுட்டிக்காட்டியது போல இந்த நாட்டுக்கு வரவேண்டிய மக்கள் பணம் வெளியிலே பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்நிய செலாவணி உண்மையாக இந்த நாட்டுக்குள் கொண்டு வராமல் டொலர்களை வெளியே பதுக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட 56 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளியிலே பதுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை மிக வெளிப்படையாக நாங்கள் பேசிக்கொண்டு வருகிறோம். இது தொடர்பிலே நாங்கள் ஆட்சிக்கு வரலாம், வராமல் போகலாம், ஆனால் இது தொடர்பிலான போராட்டங்கள் தொடர்ந்து இருக்கும். நாங்கள் உழைக்கும் மக்களோடு இந்த அரசியலை நாங்கள் நிச்சயமாக பேசுவோம். அதே நேரத்திலே தேசிய இனப்பிரச்சனை இதுவரை 40 வருடங்களுக்கு மேலாக தீர்க்கப்படாமல் இருக்கின்ற இந்த தேசிய இனப்பிரச்சனை என்பது இது நண்பர்களே, தேசிய இனப்பிரச்சனை என்பது வெறுமனே வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனை அல்ல. இது மலையக மக்களுக்கும் முஸ்லிம் மக்களோடும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆகவே இந்த பிரச்சனை நாங்கள் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு செல்லுகின்ற பொழுது எங்களுக்கு கொடுக்கிற அந்த எங்களை கவனிக்கின்ற அந்த விதம், எங்களுடைய மொழியை பயன்படுத்துகின்ற பொழுது அவர்கள் எங்களுக்கு கொடுக்கிற விதம், அரசு நிறுவனங்களுக்கு போகின்ற பொழுது எங்களுக்கு எங்களுடைய மொழியை நீதிமன்றம் போன்ற விடயங்களில் எங்களுடைய மொழியை பயன்படுத்துகின்ற விடத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு பாரபட்சம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அது உள்ளூராட்சி சபைகளாக இருக்கலாம், இது எல்லாவற்றிலுமே தமிழ் மக்களுக்கு அல்லது குறிப்பாக மலையக தமிழ் மக்களுக்கு ஒரு இரண்டாம் பட்ச மூன்றாம் பட்ச ஒரு நிலைமையை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் மூலமாக எங்களுடைய கிராம சேவகர்கள் பிரிவு இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும், பிரதேச செயலகங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், பிரதேச சபை உள்ளூராட்சி அந்த நிறுவன கட்டமைப்பு இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் போன்ற ஜனநாயக அம்சங்களை நாங்கள் பேசுகின்றோம். ஆகவே தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். எங்களுக்கு இந்த ஐக்கிய இலங்கைக்குள் எங்களுடைய தலையெழுத்தை நாங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய, எங்களுடைய பிரதேசத்திலே நாங்களே ஆட்சி செய்யக்கூடிய சுயாட்சி கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அது முஸ்லிம் மக்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும், மலையக தமிழ் மக்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும், இலங்கை தமிழ் மக்களுக்கும் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நாங்கள் வடக்கிலும் கிழக்கு எங்களுடைய தோழர்கள் nuwan bopage தெற்கிலும் அதை உரத்து கூறுவதை நாங்கள் கேட்கின்ற பொழுது ரொம்ப ஆசையாகவும் அறிவுபூர்வமானதாகவும் இருக்கிறது. இது ஏனைய முதல்நிலை அரசியல்வாதிகள் இதை பேசுவதை நாங்கள் எங்கும் காண கிடைப்பது இல்லை. ஆகவே இவ்வாறான முற்போக்கான வேலை திட்டம் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். மக்கள் பங்கேற்பு ஜனநாயகத்தை பற்றி பேசுகின்றோம், மக்கள் பங்கேற்பு பொருளாதாரத்தை பற்றி பேசுகின்றோம் இங்கு. ஆகவே மக்களை இணைத்து கொண்ட ஒரு வேலை திட்டத்தை முன்மொழியக்கூடிய ஒரு கொள்கையை முன்வைத்திருக்கின்ற அமைப்பாக மக்கள் போராட்ட முன்னணி இருந்து வருகிறது. தோழர்களே, அன்பர்களே, ஆகவே இந்த வேலை திட்டத்தோடு ஐக்கியப்படுங்கள். அதே நேரத்திலே இப்பொழுது நாங்கள் நிறைவேற்று அதிகாரமுறை ஜனாதிபதி முறையை இல்லாமல் ஒழிப்பது தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏனைய தரப்பினருக்கும் இப்பொழுது புத்தி தெளிந்து நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமாக்குவது பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தொடர்ந்து இதுதான் எங்களுடைய பலம். மக்களுக்கு இந்த உடனடியான முற்போக்கான ஜனநாயக வேலை திட்டங்கள், சோசியலிச வேலை திட்டம் தொடர்பாக நாங்கள் பேசுவதும் அது தொடர்பாக போராடுவதும் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வதும் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இது வெற்றி பெற போகிறவர்களுக்கு வாக்களித்து நாங்கள் தோல்வியடையாமல் மக்கள் தொடர்ந்து தோல்வியடைந்த வரலாறு இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த வேலை திட்டத்துக்கு விழுகின்ற ஒவ்வொரு வாக்கும் நிச்சயமாக அந்த வாக்களிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாக்கும் நிச்சயமாக வெற்றி பெறப் போகிறது. ஆகவே இந்த வேலை திட்டத்துக்கு வாக்களியுங்கள், தோழர் nuwan bopage க்கு வாக்களியுங்கள், குடை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், மக்கள் போராட்ட முன்னணிக்கு வாக்களியுங்கள் என்று அந்த அறைகூவலோடு நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி தோழர்களே, நன்றி, வணக்கம்.